ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் எங்கே இருக்கேன்னா எங்கள் வீட்டு மேரேஜ் ஃபங்க்ஷனில் தாங்க இருக்கேன். சும்மா பிரம்மாண்டமாக நடந்துகிட்ருக்குது. இப்படி தான் முன்னாடி வந்து உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி என்ட்ரன்ஸ்குள்ளே போகணுங்க. போனோடனேயுமே பார்த்திங்கன்னா மேடை டெக்கரேஷன் இதுதாங்க. இது வந்து கோபியில் நடந்துகிட்ருக்குங்க. செம்மையாக கிராண்டாக தடபுடலாக நடந்துகிட்ருக்குதுங்க. இதுக்கு யார் யார் வந்தாங்கன்னா மெயின் பார்த்திங்கன்னா திருப்பூர் மேயர் தாங்க வந்தார். பாருங்கள், மேயர் என்ட்ரு ஆகிறாரு. என்ட்ராகி எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லி கை கொடுத்துட்டு ஃபோட்டோக்கெல்லாம் நின்று எடுத்துட்டு நம்ம திருப்பூர் மேயருங்க. ஸோ அங்கே பாருங்கள், எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்கிறாரு பாருங்கள். அவர் தாங்க திருப்பூர் மேயர். பிரம்மாண்டமாக நடந்ததுங்க. எல்லாம் ஆடல் பாடல் எல்லாம் முடிச்சுட்டு நேராக நம்ம சாப்பாட்டுக்கு வந்தாச்சுங்க. ஸ்வீட் வாங்கியாச்சு, கட்லெட்டு எல்லாமே சூப்பராக இருந்ததுங்க. காரம் இல்லாமல் செம்ம டேஸ்ட்டாக நல்லா பண்ணியிருந்தாங்க. புரோட்டா, அதுக்கூட சன்னா மசாலு, ஸ்வீட்டு எல்லாமே, பிரியாணி சூப்பராக இருந்ததுங்க. எதுவுமே வந்து நம்ம குறை சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருந்ததுங்க. எல்லாமே நம்ம ஒவ்வொன்றா இங்கே பாருங்கள், கொத்து பரோட்டாங்க, அதுக்கு சன்னா மசாலா இருக்குது. ஸோ எப்படி தான் எல்லாமே வாங்கி லைனாக வச்சு சாப்பிட்டா பப்பப்பப்பா செம்மையாக இருந்ததுங்க. நம்மளுக்கு மேரேஜ் ஃபங்க்ஷன்னாவே என்னங்க, வந்தோமா பார்த்தோமா நல்லா வயிறார சாப்பிட்றது தான். இங்கே பாருங்கள், ஃபைனல் லுக் இப்படி தான். இது வாங்கியாச்சு. வாங்கி சாப்பிட்றதுக்கு நான் போகிறேன். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு எப்பவும் போல் பீடாங்க, பீடா வச்சுருந்தாங்க. பீடா முடிச்சுட்டு அப்புறம் பாப்கார்ன் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். மேரேஜ் ஃப்ரெண்ட்ஸு செம்மையாக என்ஜாய் பண்ணோம்.